டிசம்பர் பதிமூன்று, கார்த்திகை இருபத்தி எட்டு. அஷ்ட சித்திகள். எந்தையே, உன் சிருஷ்டியில் உள்ள விந்தைகளைக் கண்டு நான் மயங்கலாகாது. உன்னோடு பிரியாத இணக்கம் கொள்ளுதலையே நான் வேண்டி நிற்கிறேன். பேரரசன் ஒருவனைக் கண்டு அவனோடு இணக்கம் பூணச் செல்லும் ஒருவன் அரண்மனையில் உள்ள அதிசயங்களைக் கண்டு களித்து வருவானாகில் அவன் அறிவிலியாவான். கடவுள் சிருஷ்டியில் உள்ள சித்திகள் பல பல. அவையாவும் அஷ்ட சித்திகள் என இயம்பப்படுகின்றன. நீர்மேல் நடப்பது, நிலத்தில் புதையுண்டு சாகாது கிடப்பது போன்றவை அவைகள். ஆத்மசாதகன் அவைகளை நாடலாகாது. சித்தி நெறி கேட்டல் ஜெகமயக்கம் சன்மமர முத்தி நெறி கேட்டல் முறைகாண் பராபரமே. தாயுமானவர்.